இந்த விஷயத்தை குறிப்பா கௌதம் கிட்ட சொல்லக்கூடாது. டீல் ஓகே அத்தை, நான் சொல்ல மாட்டேன். ஓகே, ஹை ஃபைவ் பண்ணுங்க. என்ன அத்தை? அவ்வளவுதான். நான் வரட்டா ஜானு, பை. கடவுளே, என்ன பண்ணுவேன்?
இல்லைங்க, டின்னர் சூப்பரா இருந்துச்சுல?
ஆமாங்க, ரொம்ப ட்ரெடிஷனலா இருக்கு.
ம். ஓ.
யார் யார் போன்ல? நல்ல வேளை அஞ்சலி இல்ல.
அம்மா, நீ ஏன் இப்படி பதட்டப்படுற? நீ இப்படி பண்ண மாட்டிய.
அது வந்து கௌதம், இந்த ப்ரமோஷன் கால் டார்ச்சர் தாங்க முடியல. இப்ப வந்து நம்ம ஹனிமூன் மூட ஸ்பாயில் பண்ணிடக் கூடாதுல்ல, அதுக்காக தான்.
இரு, நான் பேசுறேன். ஹலோ. ஆ ஆமாமா, அங்கெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குல்ல? சரி, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசிட்டீங்களா? யா யா ஓகே, ஆமா அதேதான். சரி ஓகே, எல்லாத்தையும் பார்த்து பேசிடுங்க, எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிருங்க. நான் அப்புறமா வந்து பார்க்குறேன். ஓகே, வேற ஒன்றும் இல்லை.
அந்த அஞ்சலி எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு பயமா இருக்கு. கௌதமோட பிறப்பு ரகசியத்தை அவர்கிட்ட சொல்லியே ஆகணும்னு அஞ்சலி ஒரு முடிவோட இருக்கா. அவ சொல்றதுக்கு முன்னாடி நான் கௌதம் கிட்ட சொல்றதுதான் நல்லது. எப்படி இது அவர்கிட்ட சொல்றது?